மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் நாம் 11ஆம் வகுப்பு இயற்பியல் பாடத்தில் பாடம் 5இல் 8வது நெடுவினா மிக முக்கியமான நெடுவினா தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். இணையச்சு தேற்றம். ஃபர்ஸ்ட் படத்தை பற்றி உங்களுக்கு தெரியணும். இணையச்சு தேற்றத்தில் ஃபர்ஸ்ட் ஒரு திண்ம பொருள் ஒன்று எடுத்திருக்கோம். அதனுடைய நிறை மையத்தை சின்னு வச்சிருக்கோம். அதில் ஒரு அச்சு இருக்குது. அந்த அச்சு தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஏபி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஏபி அச்சுக்கு இணைய இன்னொரு அச்சு இருக்கு. அந்த அச்சு என்னது அப்படின்னா டிஇ. இதில் ஏற்படக்கூடிய நிலைமை திருப்புத்திறனத்தை பற்றி தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா படிக்க போகிறோம். அந்த தேற்றம் தான் என்ன தேற்றம் அப்படின்னா இணையச்சு தேற்றம். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு அச்சுக்கு இடைப்பட்ட தொலைவை என்ன சொல்கிறோம் அப்படின்னா டி அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஏபிங்கிற அச்சிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் பி அப்படிங்கிற புள்ளி இருக்கு. இதனுடைய நிறை, இந்த புள்ளியினுடைய நிறையை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா எம்னு வச்சிருக்கோம். சரிங்களா? அப்போ இந்த நிறை மையம் சிக்கும் இந்த பிங்கிற புள்ளிக்கு இடையில இருக்கிற டிஸ்டன்ஸை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா எக்ஸ்ன்னு வச்சிருக்கோம். இந்த டிஇ அச்சிலிருந்து ஆரம்பிச்சு இந்த பிங்கிற புள்ளி வரைக்கும் உண்டான மொத்த டிஸ்டன்ஸை நம்ம என்ன வச்சிருப்போம் அப்படின்னா ஆர்னு வச்சிருப்போம். சரிங்களா? அப்போ இதை அடிப்படையாக வச்சு தான் என்ன உருவாக்க போகிறோம் அப்படின்னா தேற்றம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா உருவாக்க போகிறோம். பொதுவாகவே நிலைம திருப்புத்திறன் அப்படின்னாலே அதை எந்த லெட்டரால் குறிப்போம் அப்படின்னா நம்ம ஐ அப்படிங்கிற லெட்டரால் குறிப்போம். சரிங்களா? நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நிலைம திருப்புத்திறன்னா குறிக்கக்கூடிய லெட்டர் என்னது? ஐ. சரிங்களா? இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததா இங்கே என்ன அச்சு இருக்கு? ஒரு ஏபி அப்படிங்கிற அச்சு இருக்கு. இந்த அச்சு எதுல போகுது? நிறை மையத்தின் வழியா என்ன செய்யுது அப்படின்னா இந்த அச்சு போகுது. அப்போ நிறை மையத்தின் வழியா போகக்கூடிய ஒரு அச்சு நிறை மையத்தின் வழியா போச்சு அப்படின்னா அந்த அதுல ஏற்படக்கூடிய திருப்புத்திறனை என்னன்னு குறிப்போம் அப்படின்னா ஐசி அப்படின்னு குறிப்போம். திருப்புத்திறனை வெறுமனையா ஐன்னு குறிப்போம். நிறை மையம் அதாவது சி சென்டர் ஆஃப் மாஸ் இது வழியாக போகக்கூடிய நிலைமை திருப்புத்திறனை ஐசின்னு குறிப்போம். இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த தேற்றம் உங்களுக்கு ஈஸியாக புரியும். சரிங்களா? இப்போ பாருங்க, பொருளின் எந்த ஒரு அச்சை பற்றிய நிலைமை திருப்புத்திறனானது, ஏதாவது ஒரு அச்சை பற்றியில் இருக்கக்கூடிய நிலைமை திருப்புத்திறனானது that is I. சரிங்களா? நிறை மையத்தின் வழியே செல்லும் இணையச்சை பற்றிய நிலைமை திருப்புத்திறன், நிறை மையத்தில் இருக்கக்கூடிய நிலைமை திருப்புத்திறன் அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஐசி அப்படின்னு சொல்லுவோம். சரியா? மற்றும் பொருளின் நிறையையும், பொருளோட நிறைய நம்ம என்னன்னு வச்சிருக்கோம்பா, நம்ம இந்த மொத்த பொருள், நம்ம ஒரு புள்ளியை தான் எம்னு வச்சிருக்கோம். இந்த மொத்த பொருளோட நிறைய நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா கேபிட்டல் எம்னு சொல்லுவோம். சரிங்களா? அதான் என்ன செய்யும் அப்படின்னா பொருளின் நிறையையும், பொருளின் நிறைய என்ன வச்சிருக்கோம் நம்ம? கேபிட்டல் எம்னு வச்சிருக்கோம்.
இரு அச்சுகளுக்கு இடைப்பட்ட தொலைவின், ரெண்டு அச்சுக்கு ஏபிங்கிற ஒரு அச்சு, டிங்கிற அச்சு, இந்த ரெண்டு அச்சுக்கு இடைப்பட்ட தொலைவில், இடைப்பட்ட தொலைவை என்ன வச்சிருக்கோம் நம்ம? டின்னு வச்சிருக்கோம். ஸோ this is D. இடைப்பட்ட தொலைவின் இருமடியையும், இருமடினா பவர்ல ரெண்டு போட போறோம். சரியா? இருமடியையும் பெருக்கி வரும் பெருக்கல் பலன், அதாவது நிறையையும் இந்த ரெண்டு அச்சுக்கு இடைப்பட்ட தொலைவையின் இருமடியையும் பெருக்க போறோம். அதான் எம் டி. பெருக்கி வரும் பெருக்கல் பலன் அவற்றின் கூடுதலுக்கு, அதான் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா பிளஸ் போட்டிருக்கோம், கூடுதலுக்கு சமமா இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அதான் என்ன தேற்றம் அப்படின்னா இணையச்சு தேற்றம். சரிங்களா? அப்போ நமக்கு பொதுவாகவே நிலைமை திருப்பத்தினுடைய ஜென்ரல் ஃபார்முலா தெரியும். I equal to summation M R square. அதாவது நம்ம இந்த ஃபார்முலாவை தான் நம்ம என்ன செஞ்சு போறோம் அப்படின்னா டெரைவ் பண்ணி காமிக்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டின் எழுதும்போது கண்டிப்பா இந்த படம் கண்டிப்பா எழுதணும். சரிங்களா? தென் இதனுடைய டெஃபனிஷன் கண்டிப்பா எழுதணும். இந்த டெஃபனிஷன் எழுதுனதுக்கு அப்புறமா அந்த டெஃபனிஷனுக்கு உண்டான ஃபார்முலாவை எழுதுறீங்க. சரிங்களா? இதை நீங்க எழுதிட்டீங்க அப்படின்னாலே உங்க கையில 2.5 மார்க் இருக்குன்னு அர்த்தம். அடுத்ததாக கீழே இருக்கக்கூடிய இந்த ஃபார்முலா எப்படி வந்துச்சு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்ல போறோம். அடுத்து இந்த ஸ்டெப் எழுதணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஜென்ரல் ஃபார்முலா என்னது? I equal to summation M R square. இங்க ஆறுங்கிறது தொலைவு. அப்போ இங்க நம்ம தொலைவு என்ன இருக்கு? இங்கிருந்து ஆரம்பிச்சு இந்த இணையச்சு வரைக்கும் உண்டான தொலைவு என்ன இருக்கு? எக்ஸ் பிளஸ் டியா. அதைத்தான் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இந்த ஆறுக்கு பதிலாக x plus d the whole square. சரிங்களா? இப்போ இது எந்த ஃபார்முலா படி போட போறோம்? A plus B the whole square. Formula என்னது? A square plus B square plus 2ab. ஓகேங்களா? அப்போ இங்கே ஏ இருக்க இடத்துல நமக்கு என்ன இருக்கு? எக்ஸ் இருக்கா? அப்போ என்ன வரும்? X square. B இருக்கிற இடத்துல நமக்கு இங்கே என்ன இருக்கு? டி இருக்கா? So D square plus 2ab. 2 A இருக்கிற இடத்துல என்ன இருக்கு? எக்ஸ் இருக்கு. பி இருக்கிற இடத்துல என்ன இருக்கு? டி. சரிங்களா? ஸோ ஃபார்முலா படி போட்டாச்சு. அடுத்த ஸ்டெப்பில் இந்த எம்மை மட்டும் உள்ளே கொண்டு போய் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பெருக்க போகிறோம். ஏன்னா ப்ராக்கெட்டுக்கு வெளியே ஏதாவது இருந்தால் ப்ராக்கெட்டுக்குள்ளக்கே வரும். ஸோ எம் உள்ள கொண்டு போய் பெருக்குனீங்கன்னா M X square MD square 2d MX எழுதிச்சா? அல்பபெட் படி என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம், வேற ஒன்றும் செய்யலை. ஓகேங்களா? அடுத்த ஸ்டெப்பில் என்ன செய்ய போகிறோம்? இந்த சம்மேஷனை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா உள்ளே கொண்டு போகிறோம். இங்கே சம்மேஷன் இருக்கா? இந்த சம்மேஷன் உள்ளே கொண்டு போனீங்கன்னா என்ன வரும் அப்படின்னா சம்மேஷன் எம்எக்ஸ் ஸ்கொயர். இதை உள்ளே கொண்டு போனீங்கன்னா சம்மேஷன் எம்டி ஸ்கொயர். இதை உள்ளே கொண்டு போனீங்கன்னா இந்த 2டியை மட்டும் வெளியே எடுத்து போட்டிருப்போம். ஏன்னா அந்த 2d அப்படிங்கிறது கான்ஸ்டன்ட், அதனால் வெளியே எடுத்து போட்டு இந்த சம்மேஷனை எம்எக்ஸ் கூட எழுதியிருப்போம். ஓகேவா?
இப்போ பாருங்க, இந்த சம்மேஷன் mx squared என்பது நிறை மையம் வழியா செல்லும் அச்சை பற்றிய நிலைமை திருப்புத்திறன். அப்படிதானே? எம்முங்கிற புள்ளி எக்ஸுங்கிற தொலைவில் இருக்கு. அப்போ இதில் ஏற்படக்கூடிய நிலைமை திருப்புத்திறன். அதனால தான் நம்ம என்ன போட போறோம் அப்படின்னா அதுக்கு பதிலாக ஐசின்னு போட போகிறோம். எதுக்கு பதிலாக ஐசின்னு போட போகிறோம்? சம்மேஷன் mx ஸ்கொயர்டுக்கு பதிலாக ஐசின்னு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எழுத போகிறோம். அதைத்தான் இங்கே எழுதியிருக்கோம். மேலும் சம்மேஷன் mx equal to 0. அந்த சம்மேஷன் mx நம்ம 0ன்னு வைக்கிறோம். ஏன் அப்படின்னா x என்பது ஏபியை பொறுத்து, இந்த ஏபிங்கிற அச்சு இருக்கா, அந்த அச்சை பொறுத்து நேர் மற்றும் எதிர்க்குறி மதிப்புகளை பெறும். ப்ளஸ்ஸாகவும் வரும், மைனஸ் வரும். அதனால இந்த சம்மேஷன் எக்ஸ் அப்படிங்கிறது என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா 0 அப்படின்னு எடுத்திருக்கோம். சரிங்களா? அவ்வளோதான். சேம் ஃபார்முலா தான். இந்த ஃபார்முலால தான் என்ன போடுறோம்? சம்மேஷன் mx square பதிலாக என்ன போடுறோம் நம்ம இங்கே ஐசின்னு போடுறோம். Plus summation MD square plus 2d. இந்த mx பதிலாக இங்கே என்ன போட்டுருவோம்? 0ன்னு போட்டாச்சுன்னா இந்த டேமே எதா மாறிடும்? 0வாக மாறிடும். அப்போ மிச்சம் நமக்கு என்ன இருக்குது? I equal to IC plus summation MD square. இதைத்தான் அங்கே நம்ம எழுதியிருக்கோம். எழுதியிருக்கோமாப்பா? சரிங்களா? இப்போ பாருங்க, சம்மேஷன் எம் அந்த மொத்த பொருளினுடைய ஒரு குறிப்பிட்ட புள்ளிக்கு தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பார்க்கணும். அதனுடைய கூடுதல் தான் என்னது அப்படின்னா சம்மேஷன் எம். சம்மேஷன்னா அந்த புள்ளி நிறைகளுடன் கூடுதல், எல்லாத்தையும் கூட்டா அந்த பொருள் என்ன பொருளாக மாறிடும்? மொத்த பொருளாக மாறிடுமா? அப்போ சம்மேஷன் ஸ்மால் எம்மை எப்படி எழுதிக்கலாம்? நம்ம கேபிட்டல் எம்னு எழுதிக்கலாம். ஸோ அதான் என்ன எம் எழுதியிருக்கோம் அப்படின்னா கேபிட்டல் எம்னு எழுதியிருக்கோம். அப்போ இதுதான் என்னது அப்படின்னா இணையச்சு தேற்றத்தினுடைய ஃபார்முலாவை ப்ரூவ் பண்ண சொன்னாங்க. ஃபார்முலாவை ப்ரூவ் பண்ணிட்டோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பாடங்களுடைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எக்ஸ்பிளைன் வீடியோ வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் இருக்குது எல்லா பாடத்துக்கும், அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.